கேரட் செடிங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வணக்கம். கேரட்டு ஒன்று மிச்சமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சேங்க. அது நல்லா வேர் பிடிச்சிருச்சு, தழைஞ்சிருக்கு. அது பாருங்கள் எவ்வளோ நல்லா தழைஞ்சிருக்குன்னு பாருங்க. நல்லா அழகாக இருக்குது. வெத்தலை கொடிங்க நல்லா தழைஞ்சிருச்சு அழகாக. இது கொத்தமல்லி நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்க. இந்த மிளகா செடி இருக்கிறதுக்குங்க எத்தனை காய் வரும் இங்க பாருங்க. இத்தினூண்டு செடி தலையும் இல்லை, பிடுங்கி வச்சேங்க தொட்டியிலிருந்து கீழே. எத்தனை காய் பிடிச்சிருக்கு மிளகா. கருவேப்பிலை செடி பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ரோஜா செடி தழைஞ்சிருக்கு. பூ நிறைய பூ திருந்ததுங்க, பிடுங்கி வச்சுருக்கிறேன். இது மிளகு சுக்குட்டி கீரைங்க, மணத்தக்காளி கீரை செடி. இது வந்து மேராக்காய், சவு சவுன்னு சொல்கிறோம்லங்க, அந்த மேராக்காய். இதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு செடி. இது மிளகா நாற்றுங்க. நாற்று விதை போட்டால் அப்படியே நிறைய முளைச்சிருச்சு. பொன்னாங்கண்ணி கீரை. அது வந்து இது சிவப்பு பொன்னாங்கண்ணி. வல்லாரக்கீரை. வல்லாரக்கீரை பூ எடுத்துருச்சு.
அம்மி அம்மி பாபா அம்மி பாபா.
ம் தூது வேளாஞ்செடி. இது பெரிய நாரத்தங்காய்ங்க, கொண்டு போய் தோட்டத்தில் வைக்கலான்னு வச்சுருக்கேன். இது சின்ன எலுமிச்சம்பழம். தூதுவளை செடியில் காய் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதிருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு.